டிஎம்கே கேண்டிடேட்ஸ்னு சொல்லுங்க. இதுக்கு ஸ்டார் நீங்கள் அடுத்த மூணாவது பேர் சொல்லுங்க, அதிகமாக இருக்குன்னு சொல்லி யாராவது சொல்லுங்க. எடப்பாடி பழனிசாமியோட தொகுதியில் இருக்குன்னு சொல்லுங்க, ஆர்பி உதயகுமாரோட தொகுதியில் இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் ரெண்டு பேர் சொன்னீங்க, ரெண்டுமே டிஎம்கே, ரெண்டுமே சிஎம் டெபுட்டி சிஎம் ஆச்சா. ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தொகுதியில் அதிகமாக இருக்குது. அப்போ வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கும். அல்லது திமுக காரங்க, நான் இன்னொரு உங்களுக்காக தான் நான் போகிறேன், திமுக காரங்களோட தொகுதியில் அதிகமாக தூக்கிட்டாங்க, ரைட் இருக்கட்டும். பண்ணது யாருங்க? அவர் தான் மாவட்ட தேர்தல் அலுவலர். குளத்தூர் தொகுதியில் ஒரு தேர்தல் அலுவலர் இருக்கிறார், சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் ஒரு தேர்தல் அலுவலர் இருப்பார். அந்த ரெண்டு பேருக்கும் தெரியாது அது யார் தொகுதின்னு. சரி, குமரகுருன் ஐஏஎஸ் ஆஃபீஸர், இவங்களாவது வந்து ஏதோ கீழே அதிகாரத்து, அவருக்கு தெரியாத அது யார் தொகுதி, அவர் தானே ரிலீஸ் பண்ணார். சரி, ரிலீஸ் பண்ணி வாங்கி கிட்டத்தட்ட இந்த தொண்ணூத்தேழு லட்சத்தில் ஒன்னே கால் லட்சம் வந்து அதிகமாக வந்து இங்கே அதிகமாக உள்ளதில் அதிகமாக வந்து குளத்தூர் தான் போயிருக்கு. வந்து தொண்ணூத்தேழாயிரம் கிட்ட நம்ம வந்து திரு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தான் போயிருக்கு. ஆக்சுவலாக ரெண்டும் சின்ன தொகுதி. இன்னொரு பிரச்சனை, ரெண்டுமே கம்பேரிட்டிவ் சின்ன தொகுதி. இதோட பெரிய பெரிய தொகுதிலாம் தருமபுரி, கிருஷ்ணகிரி, கரூர் மாதிரி பெரிய பெரிய தொகுதி, இது ரொம்ப சின்ன தொகுதி. அந்த ரெண்டு சின்ன ரெண்டு சின்னத்துல அதிகமான வாக்காளர்கள் இங்கே தான் போயிருக்காங்க. ஓகே, அந்த மாநில அரசு அதிகாரிகளுக்கு தெரியும் இது யார் தொகுதின்னு. மேலே ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறார், முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கண்காணிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு வந்து பொறுப்பாக தொகுதிகளுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பொறுப்பாக வந்து அண்ணன் சேகர்பாபு உட்காந்துருக்கார். இவ்வளவு சூப்பர்விஷனுக்கு பிறகு யாரோ ஒருத்தர் உள்நோக்கத்தோட பண்ணியிருப்பாருன்னு நினச்சிங்கன்னா நான் ஒன்றுமே சொல்றது.